தடுத்து நிறுத்துவது கண்ணிய அசாத்தியம் என்று சொல்லப்படும் ஒரு ஆயுதம். ரஷ்யா மீண்டும் ஒருமுறை தனது இராணுவ வலிமையை உலகிற்கு உணர்த்தியுள்ளது. தனது பிரம்மாஸ்திரங்களில் ஒன்றை அது மீண்டும் சோதித்துள்ளது. இதன் பெயர் சிர்கான் ஹைப்பர்சோனிக் ஏவுகணை. ஹைப்பர்சோனிக் என்றால் என்ன தெரியுமா? ஒலியை விட ஒன்பது மடங்கு வேகம், அதாவது மணிக்கு பதினோராயிரம் கிலோமீட்டருக்கும் மேல். எதிரிகள் யோசிப்பதற்குள் சிர்கான் அதன் இலக்கை தாக்கி அழித்திருக்கும். சமீபத்தில் நடந்த சபாட் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இராணுவ பயிற்சியின் போது ரஷ்யா இந்த அபாயகரமான ஆயுதத்தை வெற்றிகரமாக சோதித்தது. அட்மிரல் கோலோவ்கோ போர்க்கப்பலில் இருந்து பேரன்ஸ் கடலில் உள்ள இலக்கை நோக்கி சீறி பாய்ந்தது சிர்கான். இலக்கு துல்லியமாக தாக்கப்பட்டதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் இந்த காட்சிகளை வெளியிட்டு உறுதிப்படுத்தியுள்ளது. பெலாரசுடன் இணைந்து நடத்தப்பட்ட இந்த பயிற்சி தற்காப்புக்கானது என்று ரஷ்யா கூறினாலும் நேட்டோ நாடுகள் இதை உன்னிப்பாக கவனித்து வருகின்றன. ஆயிரம் கிலோமீட்டருக்கும் அதிகமான தூரத்தில் உள்ள இலக்கை கூட தாக்கவல்ல சிர்கான் ஏவுகணை மூலம் ஹைப்பர்சோனிக் போர் யுகத்தில் தான் ஒரு படி முன்னில் இருப்பதாக ரஷ்யா உலகிற்கு நினைவூட்டுகிறது.